வள்ளுவன் வகுப்பு தங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இப்ப அடுத்து நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா, இடுகுறி பெயர், காரண பெயர். இப்ப பெயர் சொல் நம்ம இதுக்கு முன்னாடி வகுப்புல பெயர் சொல் பார்த்தோம் இல்லையா? இதுல அதை தொடர்ந்து அடுத்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இடுகுறி பெயர்னா என்ன, காரண பெயர்னா என்ன, எதையெல்லாம் இடுகுறி பெயர்னு சொல்லலாம், காரண பெயர் எதுக்கெல்லாம் காரண பெயர், இடுகுறி பெயர்னா என்ன, காரண பெயர்னா என்ன, இது ரெண்டுத்தினுடைய பாகுபாடை தான் இப்ப நம்ம அடுத்து பார்க்க போறோம். பார்ப்போமா? கவனிங்க. இதுல இடுகுறி பெயர் அப்படின்னு சொன்னோம். இப்ப இது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி, இடுகுறி பெயரை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நான் நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய இன்னொரு விஷயம் ஒண்ணு இருக்கு. அது என்ன அப்படின்னா, நம்முடைய முன்னோர்கள் இருக்காங்கல்ல, முன்னோர்கள் காரணமின்றி ஒரு பொருளுக்கு ஒரு பெயரும், காரணம் கருதி ஒரு பெயர் ஒரு பொருளுக்கு ஒரு பெயரும் வச்சாங்க. அதான் இடுகுறி பெயர், காரண பெயர். அப்ப காரணமின்றி ஒரு பொருளுக்கு பெயர் வைக்கிறாங்கல்ல, அதுல சில வகைகளும், காரணம் கருதி சில பொருட்களுக்கு சில வகைகள்லையும் பெயர் வச்சாங்க. அதுல ஒரு வகை தான் எது அப்படின்னா, இடுகுறி பொது பெயர், இடுகுறி சிறப்பு பெயர். இப்ப பொதுவா ஒரு பெயரையும் சிறு குறிப்பிட்டு சிறப்பு குறிப்பிட்டு ஒரு பெயரையும் சொன்னாங்க. அதான் இடுகுறி பொது பெயர், காரண பெயர். இப்ப ஃபர்ஸ்ட் நம்ம ஃபர்ஸ்ட் ரெண்டு சொன்னோம் இல்லையா, காரணம் கருதி ஒரு பெயர் வச்சாங்க, காரணமின்றி ஒரு பெயர் வச்சாங்க அப்படின்னு. இடுகுறி பெயர் அப்படின்றது காரணம் கருதாமல் வைப்பது, எந்த ஒரு காரணமும் இன்றி ஒரு பொருளுக்கு பெயர் வைப்பது இடுகுறி பெயர். ஃபர்ஸ்ட் இதை பார்த்துருவோம். இங்க பாருங்களேன், இடுகுறி பொது பெயர். இங்க சில எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க, கவனிங்க. மண், மரம், காற்று. இப்ப மண்ணுன்னு ஒரு பெயர் வச்சிருக்காங்க. இப்ப மண், எதனால மண்ணுன்னு பெயர் வச்சிருப்பாங்க? அதுக்கு ஏதாவது காரணம் இருக்கா? இல்ல. இப்ப மரம் அப்படின்னு ஒரு பெயர் வச்சு, மரத்துக்கு ஏன் அதனால மரம்னு பெயர் வச்சாங்கன்னு காரணம் கிடையாது. காற்று, காற்றுக்கு ஏன் கா காற்றுன்னு பெயர் வச்சாங்கன்னு காரணம் கிடையாது. இது போன்று எந்த ஒரு காரணமும் இன்றி ஒரு பொருளுக்கு பெயர் சூட்டப்படுது அப்படின்னா, இந்த பெயர்கள்லாம் யார் சூட்டியது? நம்மளுடைய முன்னோர்கள். நம்முடைய முன்னோர்கள் சூட்டு சூட்டிய பெயர்கள் தான் இப்ப நம்ம வழக்க காலங்காலமா வழங்கிட்டு வரோம். அதுல இந்த மண், மரம், காற்று இது எல்லாம் எந்த ஒரு காரணமும் இன்றி பொதுவா வைக்கப்பட்ட பெயர்கள், எல்லாரும் பயன்படுத்தும் வகையில பொதுவா வைக்கப்பட்ட பெயர்கள். இப்ப இது இல்லாம வேற மலைகள், இப்ப வேற ஏதாச்சும் இதான் இதான் மண், மரம், காற்று, மலைகள், அது இதுன்னு பொது எந்த ஒரு காரணமும் இன்றி பெயர் வைப்பது, இது இடுகுறி பொது பெயர். இப்ப இதுலயே இங்க பாருங்க, இடுகுறி சிறப்பு பெயர். அது என்னங்க ஐயா இடுகுறி பொது பெயர், இடுகுறி சிறப்பு பெயர்? இது வந்து பொது பெயர், இங்க இருக்கிறது சிறப்பு பெயர். இப்ப எந்த ஒரு காரணமும் இல்லாம பெயர் வச்சுட்டாங்க. காரணமே இல்லாம பெயர் வச்சாலும் அதுலயும் சிறப்பான பெயர்கள் ஒண்ணு உண்டு, சிறப்பின்றிய பெயர்கள் ஒண்ணு உண்டு. எந்த ஒரு காரணமும் இல்லாம பெயர் வைத்திருந்தாலும் அதுலயும் தனித்தனியா என்ன பண்றாங்க, வகைப்படுத்துறாங்க. எப்படி அப்படின்னா இங்க பாருங்க, இங்க மண், மரம், காற்று அப்படின்னு சொன்னோம். இதுல மரம் எடுத்துக்குங்க. மரம் இங்க பொதுவா வெறும் மரம் அப்படின்னு சொல்லிட்டோம். பொதுவா பொது பெயர், பொதுவா எல்லாமே மரம் தான், பொதுவா மரம்னு சொல்லிட்டோமா. அதுல குறிப்ப நிறைய மரங்கள் இருக்கு, வெவ்வேறு வகையான ரகங்கள்ல வேற வேற மரங்கள் இருக்கு. இப்ப மாமரம் இருக்கு, வேப்ப மரம் இருக்கு, புளிய மரம் இருக்கு, தென்னை மரம் இருக்கு, தேக்க மரம் இருக்கு. இதுல இது போன்று பல வகையான மரங்கள் ஒரு ஒரு கும்பலா ஒரு இடத்துல இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதெல்லாத்தையும் சேர்த்து நம்ம என்ன சொல்லுவோம், மரம் அல்லது மரங்கள் அப்படின்னு சொல்லலாம். நிறைய மரங்கள் இருக்கு. அதுல என்ன பொதுவா ஒரு பெயரை விட்டு குறிப்பிடணும், எல்லாத்தையும் சேர்த்து ஒரு பெயரை விட்டு குறிப்பிடணும். அப்ப மரம் அல்லது மரங்கள், தனியா இருந்தா மரம் ஒருமை, நிறைய மரங்கள் இருந்துச்சு அப்படின்னா மரங்கள் பன்மை. எல்லாத்தையும் சேர்த்து ஒரு வார்த்தையில குறிக்குது இல்ல, அது காரணமின்றி வைக்கப்பட்ட பொது பெயர். அதுவே அங்க நிறைய மரம் இருக்கு, அதுல குறிப்பிட்டு ஒரு மரத்தினுடைய ரகத்தின் பெயரை மட்டும் சொல்லணும். இங்க பாருங்க, மாமரம். அங்க பத்து மரங்கள் இருக்கு, ஒவ்வொரு பத்து மரங்கள் இருக்கு, ஒவ்வொன்றும் ஒரு ஒரு ரகத்துல ஒவ்வொரு மரம் இருக்கு, ஒவ்வொரு வகையில. இதுல குறிப்பிட்டு ஒரு மரத்தினுடைய பெயரை சொல்லணும், மாமரம். அப்ப மரம் என்பது பொது பெயர், குறிப்பிட்டு ஒரு மரத்தை சொல்றோம் இல்லையா, அது சிறப்பு பெயர். புரியுதுன்னு நினைக்கிறேன். அப்போ பொதுவா ஒரு மரத்தினுடைய பெயரை சொன்னோம் அப்படின்னா அது இடுகுறி பொது பெயர். அதுவே குறிப்பிட்டு தனியா ஒரு மரத்தினுடைய பெயரை சொன்னோம் அப்படின்னா அதான் இடுகுறி சிறப்பு பெயர். அப்ப இங்க பாருங்க, மா மரம், மரம் என்பது பொது பெயர். மாமரம், மாமரம் அப்படின்னா மாங்காய் மரம். இப்ப மாமரம், இப்ப மாமரம் குறிப்பிட்டு ஒரு மரத்தை சொல்றோமா, அது இடுகுறி சிறப்பு பெயர். காடு, இப்ப பாருங்க, கருவேலங்காடு அப்படின்னு இருக்கு.
இப்ப நிறைய மரங்கள்னா அது காடுன்னு சொல்லலாமா? இப்ப காடு அப்படின்னா இடுகுறி பொது பெயர். இப்ப அதுவே அது என்ன காடு அப்படின்னு தெளிவா குறிப்பிட்டு சொல்லுவோம் இல்லையா? அதுக்கு பாருங்க, கருவேலங்காடு, புளியங்காடு, வேப்பங்காடு, தயலங்காடு, தென் தென்னந்தோப்பு அப்படி வந்துடும். அப்ப குறிப்பிட்டு ஒன்றை குறிப்பிட்டு தனிப்படுத்தணும், தனியா ஒன்றை குறிப்பிட்டு பெயர் சூட்டணும் அப்படின்னா அதுதான் இடுகுறி சிறப்பு பெயர். அது பொதுவா ஒரு பெயர் வச்சோம் அப்படின்னா அது இடுகுறி பொது பெயர். புரியுதா? அப்ப பொதுவா ஒரு பெயர் வந்துச்சு அப்படின்னா அது இடுகுறி பொது பெயர். அந்த பொதுவா இருக்கக்கூடியதுல குறிப்பிட்டு ஒன்னை சொன்னோம் அப்படின்னா அது இடுகுறி சிறப்பு பெயர். இப்ப அடுத்து போவோமா? இப்ப இதுதான் இடுகுறி பெயர். இடுகுறி பெயர் ரெண்டு வகைப்படும். ஒண்ணு இடுகுறி பொது பெயர், அடுத்து இடுகுறி சிறப்பு பெயர். அடுத்து பார்ப்போமா? காரண பெயர். ஃபர்ஸ்ட் இடுகுறி பெயர்னா பார்த்தோம், அதோட ரெண்டு வகைகள் பார்த்தோம். இடுகுறி பெயர் என்ன எதனால வைக்கிறாங்க? எந்த ஒரு காரணமும் இன்றி பெயர் சூட்டப்படுவது இடுகுறி பெயர். காரண பெயர்னா சிம்பிள், ஏதாவது ஒரு காரணம் இருக்கும், அங்க பேர் வச்சிருக்காங்க அப்படின்னா அதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும்யா, அதனால அதுக்கு என்ன பண்ணிருப்பாங்க, ஒரு பெயர் வச்சிருப்பாங்க. இப்போ அதனுடைய வடிவத்தை வச்சோ அதனுடைய பயனை வைச்சோ அதனுடைய செயல்பாடுகளை வைத்தோ என்ன பண்ணுவாங்க, அந் அதுல இருந்து அந்த காரணம் எடுத்து காரணத்தை எடுத்து என்ன பண்ணிருப்பாங்க, அந்த பெயரை வச்சிருப்பாங்க. இதுதான் காரண பெயர். இப்ப இங்க பாரு, நாற்காலி, கரும்பலகை. ஏன் அது நாற்காலி? ஏன்னா நாற்காலிக்கு நாலு கால் இருக்குது. மூணு கால் இருந்தா முக்காலி, நாலு கால் இருந்தா நாற்காலி. அதனுடைய கால் நாலா இருக்கிறதுனால அது நாற்காலி. கரும்பலகை, பிளாக் போர்டு அப்படின்னுவோமா, இது ஒயிட் போர்டு. இது என்னது? ஒயிட் போர்டு. இது வெண்பலகை அப்படின்லாம். அப்ப கரும்பலகைன்னா பிளாக் போர்டு. இப்ப அது ஏன் கருப்பான பலகை, அப்ப அது கரும்பலகை. அப்ப நாற்காலின்னா நாலு கால். இதுதான் காரண பெயர். அப்ப காரணம் கருதி வைக்கப்பட்ட பெயர்கள் என்னது? காரண பெயர். இப்ப நீ பாருங்களேன், இதுவும் ரெண்டு வகைப்படும். இடுகுறி பெயர் எப்படி? இடுகுறி பொது பெயர் ஒண்ணு, இடுகுறி சிறப்பு பெயர் ஒண்ணு வந்துச்சா? அது போல இது காரண பொது பெயர், காரண சிறப்பு பெயர், ரெண்டு வகைப்படும். இதுல பாருங்க, ஃபர்ஸ்ட் பார்த்துருவோம் காரண பொது பெயர். பறவை.
பறக்கக்கூடிய அனைத்து விலங்குகளும் என்னது? பறவை தான். அணி, அணின்னா என்னது? இலக்கணத்துல வரக்கூடிய ஒரு அணி இலக்கணம். எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. அதுல அந்த ஐந்தாவதா இருக்கக்கூடிய இலக்கணம் அணி இலக்கணம். பொதுவா சொ அணி அணியில நிறைய அணிகள் இருக்கு. ஆனா எல்லாத்தையும் பொதுவா சேர்த்து என்னன்னு சொல்றாங்க? அணின்னு சொல்றோமா? அப்ப பறவை அணி. பறவைனா எல்லாத்தையும் பறக்கக்கூடிய அனைத்து விலங்குகளும் பறவை அப்படின்னு சொன்னோம். இது காரண பொது பெயர். பொதுவா அது பறக்குதா, அது ஒரு பறவையா, பொதுவா பறக்குது, அது ஒரு பறவை அப்படின்னு சொல்லிடுவோம். இதுவே அதுல அதுல எதையாவது ஒரு குறிப்பிட்ட பறவைய கார மையப்படுத்தி சொன்னோம் அப்படின்னா அதுதான் காரண சிறப்பு பெயர். இங்க பாருங்க, பறவை, இங்க மரங்கொத்தி, இங்க என்னன்னு இருக்குது? மரங்கொத்தி இருக்குதா? மரங்கொத்தி என்னது? பறவை தான். அப்ப பொதுவா பறவை அப்படின்னு சொன்னோம்னா அது வந்து காரண பறக்கிறதுனால அது பறவை. இது ஞாபகம் வச்சுக்கணும். நம்ம ஃபர்ஸ்ட் இதுக்கு எடுத்துக்காட்டு என்ன சொன்னோம்? இடுகுறி பொது பெயருக்கு காரணம் கருதாமல் வைக்கப்பட்ட பெயர்கள். அது மண், எந்த ஒரு காரணமும் இல்லை. ஆனா இங்க பறவை பறக்கிறதுனால அது என்னது? பறவை. அப்ப காரண பொது பெயர், பறக்கிறதுனால அதுக்கு பறவைன்னு பெயரு. அதுல சிறப்பு பெயர் என்ன? குறிப்பிட்டு ஒரு பெயர், பறவையுடைய பெயரை சொல்லும். மரங்குத்தி. மரங்கொத்தி ஒரு பறவை, மரத்தை கொத்துவதனால் அது மரங்கொத்தி. அப்ப பொதுவா இருக்கக்கூடிய ஒன்னை சொல்லுவது காரணம் கருதி பொதுவா இருக்கிறத ஒண்ணு சொன்னோம் அப்படின்னா அது வந்து காரண பொது பெயர். அதுவே காரணம் கருதி குறிப்பிட்டு ஒன்னை சொன்னோம் அப்படின்னா அதுதான் காரண சிறப்பு பெயர். வளையல், வளைந்திருப்பதாலே அதுக்கு என்ன பெயர்? வளையல். அப்ப பறவை அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா பொதுவான காரண பெயர். அது குறிப்பிட்டு அது என்ன பறவை? மரங்கொத்தி. இப்ப குறிப்பிட்டு ஒன்னை சொன்னோம் அப்படின்னா அதுவே இது காரண சிறப்பு பெயர். அப்ப புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்ப இடுகுறி பெயர்னா என்ன, காரண பெயர்னா என்ன அப்படின்றத ரெண்டுத்தையும் பார்த்துட்டோம். அப்ப இது போன்ற மேன்மேலும் வீடியோக்களை பார்ப்பதற்கு எளிமையான முறையில் நம்ம இலக்கணத்தை கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது போன்ற எளிமையாக இலக்கணம் கற்றுக்கணும் அப்படின்னா வள்ளுவன் வகுப்பு அப்படின்ற சேனலை மறக்காம பாருங்க. கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்ப அப்பதான் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களை வந்து சென்றடையும். அப்ப நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாவே பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு எப்போ வருது போகுது அப்படின்னு தெரியாது. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நோட்டிஃபிகேஷனில் ஆல் அப்படின்றத எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ அடுத்தடுத்து உங்களை வந்து நன்றி. மீண்டும் இது போல ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் வள்ளுவன் வகுப்பு.